நேரம் நம்ம எல்லாருக்குமே அதை அளக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்துட்டே இருக்கு இல்லையா? ஆனா கடிகாரம் இல்லாத காலத்துல எப்படி செஞ்சிருப்பாங்க? அதிலும் குறிப்பா நம்ம பண்டைய இந்தியர்கள் இந்த வானத்தையும் பூமியுமே ஒரு பெரிய கடிகாரமா எப்படி பார்த்தாங்கன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்களேன், கண்ணுல பார்க்க முடியாத, கையால தொட முடியாத ஒன்ன எப்படி அளக்க முடியும்? ரொம்ப அடிப்படையான கேள்விதானே. ஆனா இதுக்கு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச பதில்கள் தான் நிஜமாவே பிரமிக்க வைக்குது. ஆச்சரியம் என்னன்னா, அந்த பதில்கள் எங்கேயோ தூரத்துல இல்ல, நம்மள சுத்தியே தான் இருந்துச்சு.
ஆயிரக்கணக்கான வருஷங்களா மனுஷங்க பதிலுக்காக வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு தான் இருந்தாங்க. வானத்துல நடக்கிற சுழற்சிகள், பூமியில ஏற்படுற மாற்றங்கள், இதையெல்லாம் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சாங்க. இத வச்சுதான் பண்டைய இந்தியர்கள் ரொம்பவே நுணுக்கமான காலக்கணிப்பு முறைகளை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இது எல்லாம் தான் வழிகாட்டி.
சரி, இந்த சுவாரஸ்யமான பயணத்துல நாம எதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம்? முதல்ல நேரத்தை அளக்க ஆரம்பிச்சது எப்படி, அப்புறம் ஒரு நாளை எப்படி பிரிச்சாங்க, சந்திரனை எப்படி பயன்படுத்துனாங்க, பருவகாலங்களோட எப்படி ஒத்து போனாங்கன்னு பார்த்துட்டு கடைசியா பிரபஞ்சத்தோட பெரிய பெரிய யுகங்கள் வரைக்கும் போக போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத காலத்துல நம்ம முன்னோர்கள் அவங்களே ஒரு அளவுகோலா பயன்படுத்தினாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, மனுஷ உடலும் இயற்கையும் தான் அவங்களோட முதல் கடிகாரங்கள். இது ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம். பண்டைய இந்தியர்கள் தங்களோட உடலையே ஒரு மெஷரிங் டூலா பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, ஒரு விரலோட அகலம் இருக்கு இல்லையா, அதுதான் அங்குலம். இத வச்சுதான் நிழலோட நீளத்தை அளந்தாங்க, வானத்துல கோணங்களை அளந்தாங்க. இதனால வானியல்ங்கிறது ஏதோ பெரிய அறிஞர்களுக்கு மட்டுமான விஷயமா இல்லாம எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப எளிமையா மாறிடுச்சு.
சரி, இப்போ நம்ம கையில இருக்கிற மாதிரி டிஜிட்டல் கடிகாரம்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாளை எப்படி அவ்ளோ துல்லியமா பிரிச்சாங்கன்னு பாப்போம். அவங்க யூஸ் பண்ண கருவிகள் பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருந்த புத்திசாலித்தனம் அபாரமானது.
இதுதான் கடிகா பாத்திரம், அதாவது வாட்டர் கிளாக். இதோட செயல்பாடு ரொம்ப சிம்பிள். ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணிய நிரப்பிட்டு அடியில சின்ன ஓட்டை போட்டே ஒரு செப்பு பாத்திரத்தை அது மேல மிதக்க விடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஓட்டை வழியா தண்ணி உள்ள ஏறி அந்த சின்ன பாத்திரம் மெதுவா மூழ்கும். அது முழுசா மூழ்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரம்தான் ஒரு கடிகா. நம்ம இப்போதைய கணக்குப்படி சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நிமிஷம். பாருங்க, எவ்ளோ எளிமையான ஆனா எவ்ளோ துல்லியமான ஒரு டெக்னாலஜி.
அடுத்ததா பார்க்க போறது சாயா சங்கு. இது ஒண்ணும் இல்ல, தரையில செங்குத்தா நட்டு வச்ச ஒரு குச்சி தான். சூரியன் நகர நகர அதோட நிழலும் நீளமாவும் குட்டையாவும் திசை மாறியும் போகும் இல்லையா? அந்த மாற்றத்தை வச்சே அன்னைய நேரத்தை ரொம்ப துல்லியமா கணிச்சிட முடியும்.
உதாரணத்துக்கு, சூரியன் உதிக்கும்போது அந்த குச்சியோட நிழல் தொண்ணூத்தி ஆறு அங்குலம் நீளமா இருக்கும். அந்த நேரத்துக்கு பேரு ரௌத்ர முகூர்த்தம். நேரம் போக போக நிழல் குட்டையாகிட்டே வரும். அப்படி குறையிற ஒவ்வொரு அளவுக்கும் ஒரு பேரு. முகூர்த்தம்ங்கிறது அந்த நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேர பகுதி.
இப்படிதான் நேரத்துக்கு பேர் வச்சு பிரிச்சிருக்காங்க. சரியா மத்தியானம் உச்சி வெயில்ல சூரியன் தலைக்கு நேர் மேல இருக்கும்போது நிழல் ரொம்ப சின்னதாகி கிட்டத்தட்ட மறைஞ்சிடும். ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, வருஷத்துல ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் நிழல் சுத்தமா மறைஞ்சிடும். அந்த நாட்களை தான் நாம ஜீரோ ஷேடோ டே, அதாவது பூஜ்ய நிழல் நாட்கள்னு சொல்றோம். இதுவே இந்த முறை எவ்ளோ துல்லியமானதுங்கிறதுக்கு ஒரு பெரிய சாட்சி. இதுவரைக்கும் சூரியனை வச்சு ஒரு நாளை எப்படி அளந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். சந்திரனை, அதாவது நிலாவை வச்சு ஒரு மாசத்தை எப்படி கணக்கிட்டாங்கன்னு பார்க்கலாம். இது நம்ம இந்திய நாட்காட்டியோட ரொம்பவே முக்கியமான ஒரு அம்சம். நமக்கு ஒரு நாள்னா இருபத்தி நாலு மணி நேரம்னு தெரியும். அது சூரியனை அடிப்படையா வச்ச கணக்கு. ஆனா சந்திரனை அடிப்படையா வச்ச ஒரு நாளுக்கு பேரு தான் திதி. இங்க ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. திதிங்கிறது நேரத்தை வச்சு கணக்கிடப்படுறது இல்ல. அதுக்கு பதிலா வானத்துல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கிற கோணத்தை, அதாவது ஆங்கிள வச்சு கணக்கிடப்படுது. இந்த கணக்குல ரொம்ப முக்கியமான நம்பர் பன்னெண்டு. அதாவது சூரியன் கிட்ட இருந்து சந்திரன் ஒவ்வொரு பன்னெண்டு டிகிரி விலகி போகும்போதும் ஒரு திதி முடிஞ்சு அடுத்த திதி ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு ரெண்டும் ஒன்னா இருக்கும், அப்போ கோணம் பூஜ்யம். அப்படியே விலகி போய் பௌர்ணமி அன்னைக்கு நேர் எதிர்ல, அதாவது நூத்தி எண்பது டிகிரில இருக்கும். ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு. சந்திரன் பூமிய ஒரு நீள்வட்ட பாதையில சுத்துறதால அதோட வேகம் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. சில சமயம் வேகமா போகும், சில சமயம் மெதுவா போகும். வேகமா போறப்போ ஒரு சூரிய உதயத்துக்குள்ள ரெண்டு திதிய கடந்துடும். அப்போ ஒரு திதி கணக்குல வராம போயிடும், அதுக்கு பேரு க்ஷயம். அதே மாதிரி மெதுவா போறப்போ ஒரு திதி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல நீடிக்கும். அப்போ அது ரெண்டு சூரிய உதயத்தை பாக்கும், அதுக்கு பேரு விருத்தி. சரி, இப்போ ஒரு பெரிய சவாலுக்கு வரோம். ஒரு பக்கம் சந்திரனை வச்சு மாசத்தை கணக்கிடுறோம், இன்னொரு பக்கம் சூரியனை வச்சுதான் வெயில் காலம் மழைக்காலம்னு பருவங்கள் வருது. இந்த ரெண்டையும் எப்படி ஒன்னா இணைக்கிறது? இதுதான் நம்ம லூனி சோலார் கேலண்டரோட மைய புதிரே. பிரச்சனை என்னன்னா, சந்திரனை வச்சு கணக்கிட்டா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாள் தான் வருது. ஆனா சூரியனை வச்சு வர பருவகாலங்கள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் சுழற்சிக்கு வருது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒரு பதினோரு நாள் வித்தியாசம் வருது. இது அப்படியே விட்டா என்ன ஆகும்? கொஞ்ச வருஷத்துல தை மாசத்துல வர வேண்டிய பொங்கல் ஆடி மாசத்துல வரும், தீபாவளி கோடை காலத்துல வரும், எல்லாம் மாறிடும். அப்போ இந்த பருவங்கள் தடம் மாறி போகாம இருக்க என்ன பண்றது? இந்த பதினோரு நாள் வித்தியாசத்தை எப்படி சரி பண்றது? இதுக்கு நம்ம முன்னோர்கள் ஒரு அட்டகாசமான தீர்வை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் அதிக மாதம், அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா மாசம். ஒவ்வொரு வருஷமும் மிச்சமாகிற அந்த பதினோரு நாட்கள் அப்படியே சேர்ந்து சேர்ந்து கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு முழு மாசமா உருவாயிடும். அந்த வருஷத்துல மட்டும் பன்னெண்டு மாசத்துக்கு பதிலா பதிமூணு மாசம் இருக்கும். இந்த ஒரு கூடுதல் மாசம் தடமாறி போன கேலண்டரை மறுபடியும் பருவ காலங்களோட சரியா கொண்டு வந்து பொறுத்துடும். என்ன ஒரு புத்திசாலித்தனமான தீர்வு இல்லையா?
சரி, நாள், மாசம், வருஷம்னு நம்ம கணக்குல இருந்து இப்போ ரொம்ப ரொம்ப தூரம் போக போறோம். பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டமான கால அளவுகளை பத்தி பார்க்க போறோம். இப்போ வரப்போற எண்கள் நம்ம கற்பனைக்கே எட்டாதது. தயாராயிருங்க.
முதல்ல ஒரு மகா யுகம். இதுக்குள்ள கிருத்தயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு நாலு யுகங்களும் அடங்கும். இதோட மொத்த கால அளவு எவ்வளவு தெரியுமா? நாப்பத்தி மூன்று லட்சத்து இருபதாயிரம் வருஷங்கள்.
ஆனா நில்லுங்க, இது வெறும் ஆரம்பந்தான். இந்த மாதிரி ஆயிரம் மகாயுகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம். அதாவது பிரம்மாவோட ஒரு பகல் பொழுது மட்டும். இதோட கால அளவு நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ஆண்டுகள், கிட்டத்தட்ட நம்ம பூமியோட வயசுக்கு சமம்.
இப்போ உச்சக்கட்டத்துக்கு வருவோம். பிரம்மாவோட முழு ஆயுட்காலம் நினைச்சு பார்க்கவே தலை சுத்துது. முன்னூத்தி பதினொன்னு புள்ளி ஜீரோ நாலு ட்ரில்லியன் வருஷங்கள். இந்த எண்களை கேட்கும் போதே இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு நமக்கு புரியுது இல்லையா?
இந்த பிரம்மாண்டமான கணக்குகளை எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த வரலாற்று புரிதல்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்மளோட இன்றைய காலகட்டத்துக்கு வருவோம். நேரத்தை பத்தின இந்த பண்டைய பார்வை நமக்கு என்ன சொல்ல வருது? பாருங்க, நம்ம முன்னோர்கள் நேரத்தை ஒரு பெரிய வட்டமா, ஒரு முடிவில்லாத சுழற்சியா பார்த்தாங்க. யுகங்கள் வரும், போகும், பிரபஞ்சம் உருவாகும், அழியும், திரும்பவும் உருவாகும். ஆனா நாம இன்னைக்கு நேரத்தை எப்படி பாக்குறோம்? ஒரு நேர்கோடு மாதிரி ஆரம்பிச்சு நேரா போய் ஒரு கட்டத்துல முடிஞ்சிடுற ஒன்னா பாக்குறோம். நேரத்தை பத்தின இந்த ரெண்டு விதமான பார்வை நாம வாழ்ற வாழ்க்கையை எப்படி மாத்துது? நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.